வணக்கம், நான் Daniel Kumar, law of attraction coach. நான் உங்களுக்கு கடைசியான போட்ட வீடியோவில் நன்றி உணர்வு அஃபர்மேஷன் போடுவதாக கூறியிருந்தேன். சில தடைகள் காரணமாக இன்னும் எனக்கு அது முடியவில்லை, வருந்துகிறேன். மிக சீக்கிரமாக நான் அதை போடுவதாக உங்களுக்கு கூறுகிறேன். நான் இன்றிருந்து தீர்மானித்தேன் சில சென் கதைகள் உங்களுக்கு கூறுவதற்கு. இந்த சென் கதைகள் உங்கள் மனதை பண்படுத்தக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்ல, ஞான அறிவுரைகள், ஞான தத்துவங்கள் இவற்றை கூட உங்களுக்கு நான் கூற தீர்மானித்தேன். இது அதற்கான ஒரு அறிமுக வீடியோவாக இருக்கிறது. நான் உங்களுக்கு ஒவ்வொரு செல்ல சென் கதைகள் அது எங்களுடைய வாழ்க்கையை எவ்வாறு சம்பந்தப்படுகிறது, அதாவது ஒரு ஆள் ஒருவர் பிரபஞ்சத்தோடு இணைந்து வாழும்போது அல்லது மததி மத ரீதியான கண்ணோட்டத்தோடு பார்த்தால் கடவுளோடு இணைந்து வாழும் பொழுது நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், எவ்வாறு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டும், எவ்வாறு நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் போன்ற சில விஷயங்கள் இந்த கதைகள் ஆழமாக உங்களுடைய மனதுக்குள் செல்லக்கூடியதாக இருக்கும். இது உங்களை மென்மேலும் பாசிட்டிவ் உடன் வாழ வைப்பதோடு விழிப்புணர்வோடு இருக்க உதவுவதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் சந்தோஷமான, அமைதியான, தளர்வான வாழ்க்கையை வாழ்வதற்கு உதவக்கூடியதாக இருக்கும். ஆகவே நான் அடுத்த வீடியோவிலிருந்து பார்ட் ஒன் என்று துவங்கக்கூடியதாக இருக்கும். அப்பொழுது உங்களுக்கு அது மிக இலகுவாக இருக்கும், தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோவையும் நினைவில் வைத்துக் கொள்வதற்கு. ஆகவே நீங்கள் காத்திருங்கள். நான் மிக சீக்கிரமாக ஒரு சென் கதை அல்லது சென் தத்துவம் அல்லது ஆன்மீக ஆழமான ஒரு கருத்தை உங்களுக்கு விநியோகிப்பேன். இதை இந்த கதைகளை நான் உங்களுக்கு கூறும்போது அதை நான் சிலோவாக கூறுவேன். வார்த்தைகளுக்கு வார்த்தை இடம் விட்டு, between the gap, between the word சொல்லுவாங்க. வார்த்தைகளுக்கு வார்த்தை இடம் விட்டு இந்த கதைகளை நான் கூறுவேன். இது உங்களுக்கு அந்த கதையை கேட்கும் போதே விழிப்புணர்வை தரக்கூடியதாக இருக்கும். ஆகவே ஒரு இரண்டு நிமிடமோ அல்லது மூன்று நிமிடமோ நீங்கள் கேட்கும் கதை கூட உங்களுக்கு ஆழமான ஆன்மீக ஞானத்தை தருவது மட்டுமல்லாமல் அந்த இரண்டு மூன்று நிமி நிமிடங்கள் உங்கள் மனதை தியான நிலையில், விழிப்புணர்வு நிலையில் அல்லது லிவிங் ஆன் the moment, இந்த மோமெண்ட்டில் வாழும் நிலையிலே வைத்துக்கொள்ளதா கூடியதாக இருக்கும். ஆகவே அது மிகவும் உங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்கும். ஆகவே நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், காத்திருங்கள். மிக சீக்கிரமாக நான் உங்களுக்கு இதை ஆரம்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.